ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் வந்து ஆயத்துல்லா அலி காமினி அவர்கள் வந்து இன்னைக்கு நேரடியாகவே வந்து இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு பெரும் எச்சரிக்கையை கொடுத்திருக்காங்க. அடுத்து வந்து சீக்கிரமே வந்து ஈரான் இப்போது இஸ்ரேலை தாக்கறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. அப்படியான ஒரு சூழ்நிலையும் அங்கே இப்போ கிரியேட் ஆயிருக்குது. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி காசால என்ன நடந்திருக்குன்னு பார்த்துட்டு நம்ம போயிடலாம். முதல்ல நம்ம காசாவில் நம்ம பார்க்கும்போது நேத்தும் வந்து வடக்கு பிரதேசத்துல உள்ளக்குள்ள ட்ரக்குகள் உள்ள விடாமையே ரொம்ப வந்து கொடுமைப்படுத்தியிருக்காங்க. வெறும் 12 ட்ரக்குகள் தான் உள்ள போயிருக்குது. அதுல வந்து மருத்துவம் சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் உள்ள போயிருக்கு. 12 ட்ரக்கு அப்படிங்கிறது அங்க இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான மக்களுக்கு எந்த விதத்திலுமே பத்தாது. இவங்க உள்ள விடுறதே வாரத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி தான் விட்டுட்டு இருக்காங்க. பல வாரங்களுக்கு வந்து பார்த்தா ட்ரக்குகளே உள்ள போகாம இருந்து இப்போ உள்ள போகும்போது கூட அங்க எத்தனையோ தேவைகள் இருந்தாலும் கூட வெறும் 12 ட்ரக்குகள் போயிருக்கிறனால இப்போ வடக்கு காசால இருக்கக்கூடிய மக்கள் வந்து அங்க நடக்கக்கூடிய சண்டையில சாவறதை விட பட்டினியில தான் அதிகமா செத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய கிரசன்ட் அமைப்பு வந்து தெரிவிச்சிருக்காங்க. நேற்றைய தினம் கூட 31 பேர் அந்த இடத்துல இறந்திருக்காங்க. இதுக்கு நடுவுல தான் நேத்தெல்லாம் வந்து சமாதான பேச்சுவார்த்தை போயிட்டு இருந்துச்சு. அதுல இப்ப முதல் கட்டமா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சமாதான பேச்சுவார்த்தையில இப்ப வந்து இஸ்ரேலுக்கு என்ன தெரியணும்னா எங்களுடைய பிணை கைதிகள் இருக்கிறாங்களா இல்லையா, உயிரோடு இருக்கிறாங்கிறத நீங்க கன்ஃபார்ம் பண்ணுங்கன்னு கேட்டிருக்காங்க. அதனால இவங்க நேற்று வந்து அதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. கன்ஃபார்ம் பண்ணதை ஒட்டி என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ இஸ்ரேல் ராணுவத்துல இருந்து நேற்று வந்து ஊடகத்துக்கு வந்து செய்திகள் கொடுக்கும்போது எங்களுடைய ஆட்கள் வந்து அங்கே உயிரோட தான் இருக்கிறாங்கிறத நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம், அது மட்டும் இல்லை அவங்க எங்க இருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. இது வந்து பொய். எங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரிஞ்சிருந்தா இவங்க வந்து ஊடகத்துக்குலாம் சொல்லிட்டு இருக்க மாட்டாங்க. எத்தனை பேர்த்த அழிச்சாலும் அந்த இடத்துல இருந்து அவங்க மீட்டுட்டு கொண்டு வந்துருவாங்க. ஆனா வந்து எங்க இருக்கிறாங்கன்னு தெரியும்னு வந்து ஒரு பொய்யை வேற சொல்லி வச்சிருக்காங்க. இது நாளைக்கு அவங்களுக்கே பிரச்சனையா மாறும். ஏற்கனவே ஆர்ப்பாட்டம் செஞ்சுட்டு இருக்கவங்களாம் போய் கூட்டிட்டு வாங்கன்னு இருக்காங்க. இதுல வந்து எங்களுக்கு எங்க இருக்காங்கன்னு தெரியும்னு சொன்னா அப்ப எதுக்கு இவ்வளவு நாளா கூட்டிட்டு வராம இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, இன்னும் அழுத்தம் தான் கொடுப்பாங்க. இந்த ஒரு விஷயம் பொய். ஆனா வந்து உயிரோடு இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து இப்ப வந்து இஸ்ரேல் ராணுவம் தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இந்த சமாதான பேச்சுவார்த்தைக்கே வருவாங்க. சமாதானம் அப்படிங்கிறதே அவங்க பிணை கைதிகளுக்காக தான் வராங்களோ தவிர வேற எதுக்காகவும் வரல. இப்ப செப்டம்பர் வரையும் 101 பேர் வந்து இருந்ததாக வந்து அவர்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்குது, ஆதாரமா தெரியும். இப்ப வந்து பார்த்தா 33 பேர், அதுக்கப்புறம் இறந்து இப்ப 70 பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இஸ்ரேல் ராணுவம் வந்து நம்புறாங்க. ஆனாலும் காசால இருக்கிறவங்க வந்து எத்தனை பேர் உயிரோடு இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து எண்ணிக்கையில சொல்ல, உயிரோட இருக்கிறாங்க நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிறத மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. மொத்தத்துல வந்து 70 பேர் இருக்கலாம்னு சொல்லிட்டு இஸ்ரேல் ராணுவத்துல இருந்து இப்ப எதிர்பார்க்கறாங்க. அந்த 70 பேர்த்த கணக்குல வச்சுதான் இவங்க வந்து பேச்சுவார்த்தைக்கே வருவாங்க. இதுக்கு நடுவுல வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் இன்னும் தொடர்ந்து ஆர்ப்பாட்டங்களை விரிவாக்கி கொண்டே இருக்காங்க. ஏன்னா நெத்தன்யாகு எந்த நொடி வேண்டாம் பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தைன்னு சொல்லிட்டு கடைசியா எங்களுக்கு விருப்பம் இல்லை, நாங்க வந்து அப்படி பண்ண மாட்டோம் இப்படி பண்ண மாட்டோம்னு சொன்னா என்ன பண்ணிடுவாங்கன்னா காசால இருக்கிறவங்க வந்து அந்த பேச்சுவார்த்தையை ரத்து பண்ணிடுவாங்க. அப்ப அந்த பேச்சுவார்த்தையை ரத்து பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே மக்கள் தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்துல இருந்துட்டு இருக்காங்க. எதிர்கட்சி தலைவரும் வந்து பயந்துட்டு தான் இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த நெத்தன்யாகுவை நம்ப முடியாது, கடைசி நேரத்துல என்ன சொல்லுவாருன்னே தெரியாது, எதையாவது மாத்தி சொல்லிடக்கூடாது, இந்த தடவையாவது யுத்தம் நிறுத்தணும், நம்ம அங்க ஒண்ணுமே சாதிக்கல, இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க நம்ம அங்க நிறைய சாதிச்சிட்டோன்ட்டு, பிணை கைதிகளை மீட்டுட்டு வரக்காவது வந்து யுத்தத்தை நிறுத்தணும், அப்படி இல்லாம அங்க எத்தனை அழிச்சாலும் நமக்கு என்ன பலன் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகளும் ஆர்ப்பாட்டத்துல சேர்ந்து வந்து போராடி இருக்காங்க. இந்த நிலைமையில தான் நேற்று ஆர்எட்ஸ்ல இருந்து, அதாவது இஸ்ரேலுடைய ஒரு முக்கியமான ஊடகம் தான் ஆர்எட்ஸ், அதுல இருந்து வந்து ஒரு தகவல் வந்திருக்குது. ஏற்கனவே அங்க வந்து கொந்தளிச்சு தான் கிடக்குறாங்க. அதுல இந்த ஒரு தகவல் வந்து இன்னுமே அவர்களை வந்து என்ன ஆயிருக்குன்னா அந்த மக்களை தூண்டி வைக்கிற மாதிரி ஆயிருக்கு. அவர் என்ன சொல்றாங்கன்னா அந்த ஊடகத்துல வந்து அங்க முக்கியமாக குவாட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படை, இஸ்ரேலுடைய படை, அந்த படையை சேர்ந்தவங்க இதுவரையும் வந்து ஒரு 5000 பேராவது இறந்திருப்பாங்க. அந்த தகவலை மக்களுக்கு கொடுக்காம என்ன பண்ணிட்டு இருக்கு இஸ்ரேல் ராணுவம் வந்து மறைச்சிட்டு இருக்குது அப்படிங்கிறாங்க. இப்ப படை இருக்குதுன்னா அந்த படையில இத்தனை பேர் இறந்துருக்காங்கன்னா அத்தனை பேர் யாரா இருப்பாங்க? இஸ்ரேலை சேர்ந்த ஏதாவது ஒரு குடிமகனா தான் இருப்பாங்க. உடனே என்ன ஆகும், அவங்க குடும்பத்தினர்லாம் வந்து இன்னும் எங்கள்கிட்ட தகவல் சொல்லாம அவங்க வந்து யுத்த களத்துல இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு இருக்கீங்களான்னு சொல்லிட்டு அவர்கள் ஒரு பக்கம் வந்து போராட்டத்தை குடிக்கிறாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது ஒரு 5000 பேர். அது இல்லாம 401 அப்படின்னு சொல்லக்கூடிய மெர்குவாக்களுக்குள்ள இருந்து தாக்கக்கூடிய ஒரு படையணி, அவங்கள மட்டும்தான் மெர்குவாக்களுக்குள்ள வந்து அனுமதிப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மெர்குவாங்கிறது வந்து பார்க்கும்போது ஒரு சூட் கேஸ் மாதிரி உள்ளக்குள்ள போய் இவங்க பத்திரமா உட்காந்துக்கிறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உள்ள எல்லா சௌரியம் இருக்கும், மேல ஃபுல்லா ஒரு கோட்டிங் இருக்கும். அதனால என்ன ஆகும்னா உள்ளக்குள்ள எதுவுமே வராது, தாக்குதலே நடக்காது உள்ளக்குள்ள, அந்த அளவுக்கு வந்து சேஃபா இருப்பாங்க. ஆனா அப்படிப்பட்ட படையணியில நிறைய தளபதிகளே இறந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியில சொல்லியிருக்காங்க. இதற்கு காரணம் என்னன்னு பார்க்கும்போது யாசின் ஏவுகணை தான். அவங்க யாசின் ஏவுகணையை கொண்டு தொடர்ந்து வந்து அங்க இருக்கக்கூடிய மெர்கவாக்களை தாக்குறாங்க. யாசினை தவிர மற்ற ஏவுகணையெல்லாம் வந்து அதை தாக்க முடியாது. வெறும் வந்து ஒரு குண்டெல்லாம் வச்சு தாக்க முடியாது, துப்பாக்கி சூட்ல எல்லாம் அதை ஒன்றும் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு தான் மெர்குவாக்களை வந்து தயாரிச்சிருப்பாங்க. எதற்குமே ஒன்றும் ஆகாது அப்படின்னு தயாரிக்கப்பட்ட அந்த வண்டிக்குள்ள இருந்த எத்தனையோ படை தளபதிகள் இறந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போது ஆர்எட்ஸ் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதனாலதான் இப்ப ஆர்எட்ஸ் வந்து ஏற்கனவே தடை விதிச்சிருக்காங்க. அல் ஜசீரா எப்படி தடை விதிச்சாங்களோ அந்த மாதிரி ஆர்எட்ஸும் உண்மையை சொல்றாங்கன்னு தடை விதிச்சிருந்தாங்க. அந்த தடைகளை மீறி அவங்க இத்தனை விஷயத்த சொல்லியிருக்காங்க. இத்தனை பேர் இறந்திருக்காங்க, படை தளபதிகள் இல்லை, இந்த படைகள் எல்லாம் காலியா இருக்கு, பொய் சொல்லிட்டு இருக்காங்க, அங்க நிறைய இழப்புகள் சந்திச்சுட்டு இருக்காங்க. சொல்ல போனா அங்க இருக்கிறவங்களை கண்டா இவங்களுக்கு பயம் இருக்கு, அதனால ரோபோட்களை இறக்கி சண்டை போடுறாங்க. அந்த அளவுக்கு தான் வந்து இவங்க என்ன ஆயிட்டு இருக்காங்க, வீக்கா இருக்காங்க அப்படிங்கறதை நேற்று தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி நேற்றைய தினம் வந்து அல் ஜசீரால வந்திருக்கக்கூடிய தகவலை பார்க்கும் போதும் நிறைய தாக்குதல் நடந்திருக்கு. ஜபாலியா பகுதியில ஒரு மெர்கோவாக்களை அடிச்சிருக்காங்க. அங்கேயே இருந்த ஒரு கட்டிடத்துல வந்து தங்கியிருந்த இஸ்ரேல் ராணுவத்தை அழிக்கக்கூடிய வீடியோக்களை வெளியிட்டிருக்காங்க. நிறைய வீடியோக்கள் வெளியே வந்திருக்கு. தொடர்ந்து அங்க தாக்குதல்களை வந்து போராளிகள் நடத்தி கொண்டே இருக்கிறாங்க. கண்டிப்பா நாங்க கைவிட மாட்டோம், இறந்தாலும் இறப்போமோ தவிர நாங்க இந்த தடவை வந்து தற்காலிக நிறுத்தத்துக்கு வரமாட்டோம், நிரந்தர நிறுத்தம் தான் சொல்லிட்டு ரொம்ப பிடிவாதமாக வந்து காசால இருக்கக்கூடிய போராளிகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறாங்க. அதனாலதான் வந்து நெத்தன்யாவுக்கு வந்து அது ஒரு தலையிடியாகவே இருந்துட்டு இருக்கு. லெபனான்ல 2 மாசம் யுத்த நிறுத்தம்னு வந்துச்சு, அதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. ஆனா காசால அந்த மாதிரிலாம் வந்து ஒத்துக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. வந்தா நிரந்தர நிறுத்தம் தான் அப்படிங்கிறதுல உறுதியாக இருந்து கொண்டிருக்காங்க. இந்த நேரத்துலதான் நேத்து வந்து ஆயத்துல்லா அல் காமினி அவர்கள் வந்து அவங்க ஒரு உரை நிகழ்த்தியிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த அமெரிக்காவுடைய வேலையே என்னன்னா எல்லா நாட்டையும் ஆளணும். ஆளணும்னா என்ன பண்ணணும், அவங்க எல்லாம் பிரிக்கணும். ஒன்னா வந்து என்ன பண்ணுவாங்க, அவர்களுக்குள்ள கலவரத்தை ஏற்படுத்தி விட்டு பிரிப்பாங்க. இல்லாட்டினா இவங்க என்ன பண்ணுவாங்க, ஆதிக்கம் செலுத்துவாங்க. இது ரெண்டை தவிர உங்களுக்கு என்ன தெரியும்? இந்த மாதிரி ப்ராக்சிஸை நீங்க கிரியேட் பண்ணி விட்டுறீங்க. ஒவ்வொரு இடத்துலையுமே ப்ராக்சிஸை வச்சு நீங்க வந்து சாதிச்சுக்கிறீங்க. அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா கூலிக்கு வேலை செய்யக்கூடிய ஆட்களா இருப்பாங்க. ஆனா நாங்க வந்து கூலிக்கு வேலை செய்யக்கூடிய ஆட்களை வச்சிருக்கிறது இல்லை. எங்களுக்கு வேணும்னா நாங்கள் இறங்கி வந்து போராடுவோம். எங்களுடைய ப்ராக்சின்னு சொல்லிட்டு ஏமன்ல இருக்கக்கூடிய போராளி குழு, லெபனான்ல இருக்கக்கூடிய போராளி குழு, அதே மாதிரி காசால இருக்கக்கூடிய போராளி குழுலாம் நீங்க சொல்றீங்க. அவங்களாம் அந்தந்த நாட்டுடைய போராளிகள். அவங்க ஒன்றும் எங்களுடைய ப்ராக்சிஸ் கிடையாது. அதாவது எங்களுடைய கூலிப்படை கிடையாது. அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கவுங்களுடைய கொள்கையோடு அவர்கள் வந்து சண்டை போட்டு கொண்டு இருக்கவங்க. ஆனா நீங்க இறக்குறவங்க அப்படியா? அவங்க வந்து உங்களுடைய அடையாளங்களே காட்டாம அவங்க வந்து சிரியாக்குள்ள சண்டை போடுறாங்க. அப்ப அமெரிக்கா எத்தனையோ பேர்த்த அந்த மாதிரி வந்து பயங்கரவாதிகளை எல்லாம் கிரியேட் பண்ணி எல்லா நாடுகளுக்குள்ளேயும் இஸ்லாமிய நாடுகளுக்குள்ள அனுப்பிவிட்டு தான் வந்து பிரச்சனை பண்ணியிருக்காங்க. அதை தான் வந்து ஆயத்துல்லா அல் காமினி அவர்கள் சொல்லிட்டு, அதே நேரத்துல இதே வேலையை நீங்க ஈரானுக்குள்ள பண்ணணும்னு நினைக்காதீங்க, அடக்கிடுவோம் ஒடுக்கிடுவோம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல இப்ப என்ன தகவல் வந்துருச்சுன்னா, ஈரான் வந்து ரெடி ஆயிட்டாங்க. அடுத்து சீக்கிரமே வந்து இஸ்ரேல் அட்டாக் பண்ண போறாங்க. ஏன் வந்து பார்க்கும்போது இஸ்ரேல் இப்ப தயாராயிட்டு இருக்காங்க அமெரிக்காவோட சேர்ந்து ட்ரம்ப் வர்றதுக்குள்ளேயே வந்து நாம பண்ணிடணும்னு சொல்லிட்டு இப்ப ஈரான் எதிர்பார்க்கறாங்க. கன்ஃபார்மா இஸ்ரேல் வந்து ஈரான் அட்டாக் பண்றதுக்கான எல்லா வேலையும் நடந்துட்டு இருக்குதுங்கிறனால அவங்க அடிச்சுட்டா நாம பலவீனமாயிருவோம். எப்பயுமே ஃபர்ஸ்ட் யார் அடிக்கிறாங்களோ அதை பொறுத்து வந்து என்ன ஆயிரும்னா அவங்க பெரிய பிளானை போட்டு தான் யாரா இருந்தாலும் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இப்ப லெபனான்குள்ள எப்படி ஸ்டார்ட் பண்ணாங்க? பெரும் பெரும் தலைவர்களையெல்லாம் வந்து தாக்கினதுக்கு பிறகுதான் ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த மாதிரி தான் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு பெரும் ஆப்ரேஷனை செய்வாங்க. பெரிய தலைகளெல்லாம் குறி வச்சு பெரும் தகர்ப்புகளை எல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் போற ஆரம்பிப்பாங்க. அப்ப என்ன ஆயிரும்னா ஈரான் வந்து வீழ்ந்து போன மாதிரி ஆயிரும். அதுல இருந்து மீண்டு வர்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதுக்கு பதில் கன்ஃபார்மா வந்து இஸ்ரேல் அடிக்க போறாங்கன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு நாம ஏன் வெயிட் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போது ஈரான் வந்து இஸ்ரேல் அடிக்கிறதுக்கு தயாராகிட்டாங்க. அதுவும் வந்து இஸ்ரேல் அடிக்கிறதுக்கு முன்னாடி அடிக்கணுங்கிறத வந்து அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. அடிச்சுட்டு நம்ம வந்து சும்மாலாம் இருக்க முடியாது. கண்டிப்பா அவங்க அப்படி இஸ்ரேல் வந்து முழு நீள போற ஆரம்பிச்சாலும் அதையும் நம்ம சமாளிக்கிறதுக்கு தயாராகிக்கணும் அப்படிங்கிறத வந்து அவங்க இப்ப முடிவு பண்ணியிருக்காங்க. அதனால இந்த போர் அப்படிங்கிறது வெறும் ஒரு அடியாலா இருக்காது. ஈரான் வந்து வரமாட்டாங்களான்னு சொல்லிட்டு இஸ்ரேல் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. பத்தாவதுக்கு இஸ்ரேல் தான் முதல்ல அடிக்கணும்னு வேற ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது வந்து ஈரான் அடிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பா வந்து நீளமான ஒரு யுத்தம் தான் வரப்போகுது. அதற்கும் வந்து இப்ப வந்து ஈரான் தயாராயிட்டாங்கன்னு சொல்லிட்டு பல்வேறு தரப்புகள்ல இருந்து செய்திகள் வந்துட்டு இருக்கு. சீக்கிரமே வந்து ஈரானுடைய அடியை வந்து நம்ம பார்க்கலாம். இது இல்லாம இப்போது ஈராக்லயும் இதே வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பண்றாங்கன்னு பார்க்கும்போது சிரியாவுடைய ஈராக்குடைய அந்த பார்டர் ஏரியா இருக்குமே, அந்த ஏரியாவில் வந்து என்ன பண்றாங்க, IS பயங்கரவாதிகளை வச்சுட்டு உள்ள போய் நிறைய குரூப் எல்லாம் ஃபார்ம் பண்ணி அங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இப்ப இதே சண்டையை மூட்டி விடணும், ஈராக்கையும் சிரியாவை போல பிரிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பா வந்து சிரியா எப்படி இருக்குதோ அதே மாதிரிதான் ஈராக்கும் இருந்துட்டு இருக்கு. அங்கேயும் நிறைய குரூப்ஸ் இருக்கிறாங்க. அதனால யாராவது ஒருத்தவங்க ஆரம்பிச்சு வச்சாங்கன்னா போதும், அங்கேயும் இதே மாதிரி ஒரு நிலைமை வந்துடும். அப்படிங்கறனால ஈராக்குடைய கவர்மெண்ட் இப்ப வந்து ஒரு குழுவை ஃபார்ம் பண்ணி ஒரு 30 பேர்த்த வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கு அமெரிக்கா வந்து இப்படி நீங்க ஒரு குழுவை ஃபார்ம் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி ஆட்களை எல்லாம் பிடிக்க உங்களுடைய அந்த சிவில் அரசாங்கத்தை வந்து நீங்க தகர்த்துருங்க, இப்ப இந்த சிவில் அரசாங்கத்தை வச்சுதான் நீங்க உங்களெல்லாம் கைது பண்றீங்க, அதை நீங்க ஃபார்ம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்ப அமெரிக்கா ஈராக்குக்கு அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஈராக் இப்ப PMF அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படையை வந்து கிரியேட் பண்ணி அந்த ஈராக் படை வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அந்த மாதிரி இருக்கக்கூடிய பயங்கரவாத ஆக்டிவிட்டிஸ்லாம் வந்து கண்டுபிடிச்சு அவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து சிரியாவை மாதிரி ஈராக்கை பண்ணிடணும்னு சொல்லிட்டு ரொம்ப முயற்சி பண்றாங்க. இதெல்லாம் தான் அங்கிருந்து வந்த முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.